கட்டித்தங்கத்தை உன் அழகு சுரங்கத்தில் வெட்டி எடுத்தேனடி. காதல் சாறு பிழிந்த உன் கண்ணுக்கு நன்றி சொன்னேனடி. சிற்பியாக உன் உடலை பூலோக பிரம்மனாய் செதுக்கினேனடி. சிதறிய கற்கள் சிந்தனை வைரக்கற்கள் ஆயினடி. உன் விரல் என்னை தொட்டு விளையாடிய நேரம் காதல் திருக்குறள் ஒலித்தது. உன் கண் போட்டதே மறையாத காதல் சூடு. உன்னை காதல் வண்டு நான் நெருங்கினேன். அந்நேரம் உன்னை நெருங்கிய வண்டு வழிவிட்டு தோட்டத்தை தேடியது. தங்க ரதம் நீ நகர்ந்த நேரம் எனக்கு அதில் சிம்மாசனம் போட்டாய். நீ கட்டிய காதல் கோட்டையே நான் ஆளும் அழியாத காவிய கோட்டையே.